ஆ வணக்கம். எப்படி இருக்கு? எப்பொருள் யார் யார் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ஒரு
யார் எ- யார் எதை சொன்னாலும் உங்க சொந்த மூளைக்கு தான் வேலை சொ- கொடுக்கணும். யார் எதை சொன்னாலும் உங்கள் சொந்த மூளைக்கு வேலை கொடுத்து தான் முடிவெடுக்கணும். உங்களை எவன் சொல்றதும் கேட்கக்கூடாது. எவன் சொல்றதையும் கேட்கக்கூடாது. நீ செய்முறை செய்து பார்த்து உள்ளுணர்வு சொல்ல வேண்டும். அதுதான் அந்த மருத்துவர் சொன்னார், இனியன் சொன்னார், இந்த பைத்தியகாரத்தனமெல்லாம் இருக்கக்கூடாது. இது ஒரு வழிகாட்டல். இந்த வழிகாட்டுதலின்படி நடந்தால் இயற்கை என்ன நமக்கு இயற்கை என்ன தருகிறதோ அதுதான். ஒரு வெள்ளைக்கார முண்டம் சொல்வதோ இனியன் என்கிற ஒரு முட்டாள் சொல்வதோ ஏற்றுக்கொள்ளுங்கிற அவசியம் கிடையாது. இ- இனியன் என்கிற முட்டாளும் வெள்ளைக்கார முட்டாளும் சொல்வதையெல்லாம் ஏற்கொள்ளுங்க ஏற்றுக்கொள்ளுங்கிற அவசியம் கிடையாது. செய்து பார்த்து அது நன்மை என்ன தீமை என்ற என்ன ஆராய்ச்சி பண்ணித்தான் முடிவெடுக்கணும். என்னது?
ஆராய்ச்சி பண்ணி தான் முடிவு எடுக்கணும்.
இனியன் முட்டாள் சொல்வதை ஏற்கக்கூடாது, வெள்ளைக்கார முட்டாள் சொல்றதை ஏற்கக்கூடாது. புரியுதா? என்ன புரியுது? திருப்பி சொல்லுங்க. இனியன் என்கிற மு- இனியன் என்- இனியன் சொல்லுகின்ற முட்டாள்தனத்தையும் வெள்ளைக்காரன் சொல்லுகின்ற முட்டாள்தனத்தையும் நாங்க வந்து பார்க்கறது இல்லை.
வெள்ளைக்காரன் முட்டாள்.
அவங்க சொல்லக்கூடியதை வைத்து நடைமுறைப்படுத்தி பார்க்கின்ற பொழுது நன்மை அதிகமாக இருக்க வேண்டும், தீமை குறைவாக இருக்க வேண்டும். நன்மை அதிகமாக இருக்கணும், தீமை குறைவாக இருக்கணும். எப்படி?
தீமை கம்மியா இரு தா- கம்மியா இருக்கணும், நன்மை ஜாஸ்தியா இருக்கணும்.
இவ்வளவுதான். வேற என்ன வேணும்? தீமையே இல்லாத உலகத்துல எதுவும் கிடையாது. ஏதோ ஒரு குறைவு இருந்துட்டு தான் இருக்கும். ஏதோ ஒரு குறைபாடு
இருந்து தான் இருக்கும்.
இங்க ஒரு நூறு கோடி ரூபாய் பணம் தர்றேன், ஒரு கட்டடத்தை வந்து குறைவே இல்லாம செஞ்சு கொடுத்துருவா? எந்த குறைபாடும் இல்லாம செஞ்சிருவே நீ?
முடியாதுங்க.
ஏன்? எதனால? ஏன் நூறு கோடி போட்டு கட்டியிருக்கிறீங்க? அப்புறம் ஏன்?
அது எந்த ஒரு விதத்துலனா கொஞ்சமான குறை கிடைக்குங்க.
கட்டடத்திலே குறைபாடு வரும். என்னது?
கட்டடம்னா மொத்த உறுப்புகள்ல ஒரு பாகத்துல எங்கேனா ஒரு இருக்கும் குறைபாடு.
சரி, ஆறு மா கேட்டா ப நாற்பது வருஷத்துக்கு ஒழுகாதும்பா. அப்புறம் பத்து வருஷத்துல ஒழுகிட்டு கிடக்கும். பத்து வருஷத்துலயே ஒழுகிட்டு கிடக்கும், எல்லாம் பிச்சுட்டு போய் கிடக்கும். உப்பு அரிச்சு போயிடும். உப்பு அரிக்காதவன் கடைசியில பார்த்தேன்னா கழிவறை பூரா நாறிட்டு கிடக்கு. மேல இருந்து கீழே பெட்ரூம் வரைக்கும் ஒழுதுட்டு கிடக்கும். அப்படியே கட்ட வர வரையா வர வரையா ஓடிட்டு இருக்கு. அப்புறம் கேட்டா பத்து கோடி போட்டு கட்டினேன் என்னடா அப்படிம்பா. அதுக்கு என்ன பண்றது? இந்த மாதிரி தான் நமக்கு தீமை குறைவாக இருக்க வேண்டும். நமக்கு நன்மை அதிகமாக இருப்பதை காட்டிலும் தீமை எந்த அளவுக்கு குறைந்து இருக்கிறதோ அதுதான் நமக்கு நன்மை. அதுதான் அறிவு.
ஒரு ஒரு கண்ணாடி ஒரு கண்ணாடி செய்கிறோம் அல்லது ஒரு கண்ணாடியை வந்து கீழே போட்டு பார்க்குறோம், உடையுதா இல்லையான்னு. நிச்சயமா உடையும். கண்ணாடியை கீழே போட்டோம்னா கீழே போட்டால் உடையும். முகம் பார்க்குற கண்ணாடி போட சுக்கு நூறாக உடையும், நல்லா தெரியும். ஆனால் அது ஐம்பது ஐம்பது பாகமாக தான் உடையணும், அது எழுபது பாகமாக தான் உடையணும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா? எதிர்பார்க்க முடியாது.
எதிர்பார்க்க முடியாது.
ஆனால் உடையும். அது ஐம்பதா இருக்கலாம், எழுபதா இருக்கலாம், நூறா கூட உடையலாம்.
ஐயோ!
ஆனால் நன்
இல்ல நாலே பாகமா கூட இருக்கும்.
ஆமாம், ஆனால் நமக்கு தேவையானது கிடைக்கும், அவ்வளவுதான். முயற்சி தான். இது வந்து இந்த மருத்துவ முறையை குறிப்பை வைத்துக்கொண்டு, மருந்து குறிப்பை வைத்துக்கொண்டு இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று எவனாலையும் உடலை இறுதி செய்ய முடியாது. புரியுதா? வெள்ளைக்கார பாடத்தை படிக்கிற நர்ஸு முண்டங்கமாக இருந்தாலும் சரியே, வெள்ளைக்கார பாடத்தை படிக்க படிக்கின்ற காம்பவுண்டு இந்த கம்பவுண்டர் முட்டாளாக இருந்தாலும் சரியே, வெள்ளைக்கார பாடத்தை படிக்கின்ற எம்எஸ்சி, எம்டி, எம்பிபிஎஸ், லொட்டு லொசுக்கு, P H D, MTech, BTech, computer science, master science, புண்ணாக்கு சயின்ஸு, புடலங்காய் சயின்ஸு, இவனுக்கெல்லாம் ஒரு கட்டத்தை போட்டு இதற்குள் வர வேண்டும் என்று, மனித உடலை இதற்குள் வர வேண்டும் என்று சொல்வதற்கு எவனுக்கும் அதிகாரம் கிடையாது. அது இயற்பியல் படித்தவனுக்கும் அதிகாரம் கிடையாது, வேதியியல் படித்தவனுக்கு அதிகாரம் கிடையாது, உயிரியல் படித்தவனுக்கு அதிகாரம் கிடையாது, இனியன் போல் இருக்கும் இயற்கையை ஏற்றுக்கொள்கின்றவனுக்கும் இந்த அதிகாரம். நான் கூட இந்த என் உடம்பை இப்படித்தான் இருக்க வேண்டும் வரையறை செய்ய முடியாது. நான் கூட என் உடம்பை விரு- இருப்பபடி மாற்றி அமைக்க முடியாது. என் வசதிக்கெல்லாம் இந்த உடம்பு மாறாது. என் வசதிக்கெல்லாம்
உடம்பு மாறாது.
உம் ஏதோ என்னை பாதுகாத்து வைத்துக் கொள்ளும், அவ்வளவுதான். நான் என்ன ப- படைப்பாளியா? பிறக்கும் பொழுது என்ன என்னுடைய நான் தான் முடிவு, என் உடம்பை நான் தான் முடிவெடுத்தனா? இதெல்லாம் கிடையாது. விபச்சாரிகள் சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ரத்தத்தையும் பெருங்குடலையும் கெடுக்கின்ற உணவை பரிந்துரைக்கிற எந்த விபச்சாரி சொல்வதையும் நான் மருத்துவத்தில் உடல் உடலுக்கு பொருத்தி பார்க்க முடியாது. குறிப்பாக மேற்கு நாட்டு மருத்துவ விபச்சாரிகள். ஒரு நோயை குணமாக்க முடியாதவனை விபச்சாரி என்று தான் சொல்ல முடியும். ஒரு நோயை குணமாக்க ஒரு நோயை குணமாக்க முடியாதவனை உடல், மனம், ஆன்மா மூன்றையும் ஒரே நேரத்தில் குணமாக்க வேண்டும். இந்த மூன்றையும் குணமாக்க தெரியாதவனை விபச்சாரி என்றுதான் நான் சொல்லுவேன். ஆனால் நான் கற்றுக்கொள்ளுகின்றிருக்கிற பரிணாம அறிவியல் சித்தாந்தத்தின்படி மூன்றும் கிட்டத்தட்ட வரும். மூன்று கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட வரும்.
கிட்டத்தட்ட.
தாஜ் பெரிய மிகப்பெரிய தாஜ்மஹால் அதில் என்ன ஓட்டை இல்லையா? ஆக்ரா கோட்டை ஓட்டை இல்லையா? இல்லை பெங்களூர்ல மிக விதான் சௌதா ஓட்டை இல்லையா?
எல்லாமே கரெக்டா இருக்குதா? ம கதை விடுறானுங்க எல்லாருமே. எத்தனை கட்டடம் பெங்களூர்ல, எத்தனை பழைய காலத்து கட்டடம், அவர் பேர் என்ன, அஹ் விஸ்வேஸ்வரய்யா கட்ட எல்லா கட்டடமும் கரெக்டா இருக்கா? அவர் மிகப்பெரிய ப- மிகப்பெரிய ஏரி அஹ் இந்தியாவிலும் மிகச்சிறந்த ஒரு அறிவாளி, the great scientist Visvesvaraya. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. என்னது?
ரொம்ப பிடிக்கும்.
ம், விஸ்வேஸ்வரய்யா எங்க எங்க நாட்டுக்கு வந்து அடிக்கடி வந்து பார்த்துட்டு போவாரு. ஜிடி நாயுடு வந்து நேர்ல வந்து பார்ப்பாரு. ஜிடி நாயுடு சாதாரண ஆள் கிடையாது. வி- ஆஹ் விஸ்வேஸ்வரையை விட சுயமா சிந்தி விஸ்வேஸ்வரர் வந்து வெள்ளக்கார பாடத்தை படிச்சவர். ஆனால் ஜிடி நாயுடு சொந்தமாக நிறைய கண்டுபிடித்தார். அவரை வந்து இவர் பார்க்க வருவார். அவர் ச- அவர் வடிவமைத்த காரு, அவர் வடிவமைத்த வண்டி என்னென்னமோ கண்டுபிடிச்சாரு எழுபது எண்பது எண்பது வருஷத்துக்கு முன்னாடியே. அதெல்லாம் பார்க்கறதுக்கு கோயம்புத்தூர் வருவார். அந்த காலத்துல அந்த காலத்துல அந்த காலத்துல அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள், அறிவியல் நண்பர்கள், அறிவு அறிவுத்துறையில். நான் அப்படித்தான், நான் உனக்கு மருத்துவம் கொடுக்குறேன், இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு நான் அந்த மருத்துவ வழிகளை சொல்லுகிறேன். நான் உன்னை குணமாக்குறதே கிடையாது. உன் உடம்பே உன் உன் உடம்பை உன் உடம்பே அதுவே குணமாக்கி கொள்கிறது. இது எப்படி குணமாச்சு? என்ன பெரிய என்ன பிரியாணி தின்னியா, குஸ்கா தின்னியா, கோழி தின்னியா, இல்ல அந்த அந்த புரோட்டீன் பவுடர் ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு விற்குது, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்குது. ஒரு தண்ணி பாட்டில வந்து பொய் சொல்லி விற்கிறானுங்க. அது வந்து அல்கலின் வாட்டருங்கிறான், ஒருத்தன் ஆசிட் வாட்டருங்கிறான், அல்கலின் வாட்டருங்கிறான், ஆசிட், அப்புறம் அயனைஸ்டு வாட்டருங்கிறான், அப்புறம் வந்து என்னமோ சொல்றான், ozonised water, ozonised water, alkalised water, என்னென்னமோ பொய் சொல்றானுங்க நாய்ங்க. ஒரு லிட்டர் தண்ணி ஆயிரம் ரூபாய்ங்கிறான். என்னது?
ஒரு லிட்டர் தண்ணி ஆயிரம் ரூபாய்.
அது என்ன கேட்டா அது ஸ்பெஷல் தண்ணி. அவன் போட விடலைங்க. இத்தனை தின்னுட்டு வராது, தண்ணி குடிச்ச வருமாடா? ஆ? இத்தனை தின்னு இருக்கிற அது வர வெறும் தண்ணி குடிச்ச வருமாடா? என் அறிவு கட்ட மாட்டேன். அதை வாங்கி இந்த முட்டாள் முண்டங்கள் குடிக்கிறானுங்க, பணக்கார முண்டங்கள் போறான். நிறைய முண்டங்கள் வைத்தியம் பண்ண நம்ம மட்டும் ஒரு அளவும் கிடையாது. தண்ணியே கொஞ்சமா குடிடாங்கிற. என்னது?
தண்ணியே கொஞ்சமா குடி.
இருக்கிறது மூடிட்டு தின்றா, கொஞ்சம் தின்றாங்கிற. இருக்கிறத மூடிட்டு கொஞ்சோண்டு கீரை தின்றா அப்படிங்கிற. கொஞ்சோண்டு கீரையும் கொஞ்சம் தண்ணி குடிச்சு மூடிட்டுறான்னா அது பாட்டுக்கு ஒழுங்காயிட்டு இருக்கு. அது பாட்டுக்கு
ஒழுங்காயிட்டுக்குது.
ஏ, வந்துருச்சே இல்லையா? ரிப்போர்ட் வந்திருக்குதே இல்லையா?
வந்து இருக்குதுங்க.
இதுக்கு மேல என்ன வேணும்? இந்த கொஞ்சோண்டு தண்ணியில கீரை நல்லா இருக்குதுன்னா இதை விட என்ன செலவா, இதை விட என்ன செலவு குறைவான வைத்தியம் உலகத்தில் எங்கே இருக்கிறது?
எங்கேயும் இல்லைங்க.
அப்புறம் ஏன் இப்ப- அப்புறம் ஏன் எல்லாம் வரமாட்டேங்கிறீங்க? ஏன் ஏன் அதெல்லாம் வரமாட்டேங்கிறீங்க? என்ன காரணம்?
வந்துட்டா அதெல்லாம் சாப்பிட முடியாதே.
ஆஹ் அப்புறம் மூடிட்டு சாக வேண்டியதுதான். வாய் மூடிட்டு கம்பர் செ- செத்து சாக வேண்டியதுதான். நீ இருந்து இடத்து கிழிக்க போற. இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமா இருக்க வேண்டாமா? இருக்கிற வரைக்கும்
அ- அதான் ஆரோக்கியமா சாப்பிடணுங்கிறோமே. சிக்கனு மட்டனு.
அது அது வந்து அது ம- அது வந்து எப்படின்னா, பேய், அது ப- மனப்பேய், மனப்பேய் என்னது பேய், உள்ளே இருக்கிற மனப்பேய். பேய் வந்து பிணத்தை தின்னும். பேய் தான் பிணத்தை திங்குங்கிறான். பேய் பிணத்தை திங்கும் ஒரு கற்பனை. பேய் வந்து பிணம் தின்னும் பேய்கள்பா, பிணம் தின்னும் பேயும்பா. அதே மாதிரி உணவு தின்னும் பேய்கள். உணவு தின்னும் பேய்களுக்கு ஆரோக்கியம் எப்படி வரும்? நீ மனமான போக்கில் வாழ்க்கை அமையுமா? மனமோன வாழ்க்கை உடம்பு தராதரம் இருக்குமா? மனம்போன உணவை சாப்பிட்டால் உடம்பு தராதரமா இருக்குமா? மனம்போனபடி போய்கிட்டு ஆரோக்கியத்தை எப்படி எதிர்பார்க்கிற அறிவுட்ட முண்டங்கள்? இப்ப மனம் என்பது வேறு, உடல் என்பது வேறு. மன இயக்கம் என்பது வேறு, உடல் இயக்கம் என்பது வேறு. நீ விபச்சாரிகள் மாதிரி ஆயிரம் ஆண்டு உணவு பழக்கத்தை வச்சிருக்கிற விபச்சாரிகளை போல பாரம்பரியமா விபச்சாரம் பண்ணிட்டே வருவான். ஆண்களும் விபச்சாரம் பண்ணுவான், பெண்களும் விபச்சாரம் செய்வார்கள். ரெண்டாயிரம் ஆண்டு விபச்சாரம் இருக்குது. விபச்சாரம் இப்ப தொடங்கல, பிராஸ்டியூஷன் அது வந்து மனிதன் தோன்றிய காலத்திலே விபச்சாரம் தொடங்கியாச்சு. மனிதன் தோன்றும் காலத்திலே குடி குடி கூத்தியா வந்தாச்சு, எல்லாமே வந்தாச்சு, எல்லாமே
வந்தாச்சு.
இப்ப வந்தது இல்லை, அதெல்லாம் பத்தாயிரம் வருஷமா இருக்குது. எத்தனை வருஷமா?
பத்தாயிரம் ஆண்டுகளா.
ம் நீ அதை ஒழுங்கு பண்றது இங்க வேலை. நான் அதுக்கு தான் இங்க ஒழுங்கு சொல்றேன். ஒரு குழந்தை பெற்றாலும் அந்த அறிவுள்ள குழந்தையா இருக்கணும். அதற்காக நம்ம கணவன் மனைவி சேர்ந்து வாழ வேண்டும். அந்த குழந்தை ஒழுக்கமுள்ள குழந்தைகளா இருக்கணும். உணவு ஒழுக்கத்துல ஒழுங்கா இருக்கணும். நீ உணவு ஒழுக்கம் இல்லை, நோய் வந்துடுச்சு. ஏன் சண்முகத்துக்கு நோய் வந்தது? கண்டபடி தின்ன எல்லாமா, ஆத்தா திங்குது, அம்மத்தா திங்குது, எங்க அப்பன் தின்னா, எங்க தாத்தன் தின்னா, எங்க பூட்டன் தின்னா, மச்சான் கொடுத்தான், மாமியா கொடுத்தா, குழந்தைய வந்து வாயில ஊட்டி விட்டா, இப்படியெல்லாம் கண்டபடி தின்னு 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 உடம்ப பூரா கக்குசா மாத்திட்டேன். உடம்ப பூரா
கக்கிசா மாத்திட்டேன்.
ம் எதுக்கு இந்த வார்த்தையெல்லாம் போடுறேன்னா மண்டையில அடிக்கிறதான். கிடைக்கிறது ஒரு வாய்ப்பு தானே, மண்டையில அடிச்சு விட்றானு. முடிஞ்ச அளவுக்கு தப்பிச்சு போடா அப்படின்னு. முடிஞ்ச அளவுக்கு
தப்பிச்சு போ.
ம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் சிந்திக்கணும். பின்ன நாம என்ன சிந்திக்கிறதுக்கு வழிதான் சொல்ல. பின்ன உடனே வாயில வந்து என்ன சைனைடு எடுத்து ஊத்துறோமா? வாயில ஊத்திக்க சைனைடு ஊத்துனோன்னு செத்து போயிடுவான். அந்த மாதிரி ஊத்த போறான். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இப்படி நேர்ல நான் பார்த்ததே கிடையாது. எல்லாம் சி- சினிமால பாக்குற மாதிரி பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒரு நடிகை ஆடுறதையும் நடிகை நாடு சினிமால பார்த்து அப்படி கற்பனை பண்ற மாதிரி. அவ எந்த எந்த லட்சணத்துல ஆடுறா, அவ என்ன மனசுல வச்சிருக்கான்னு தெரியாது. வெளி வேஷத்துல ஆடிட்டு இருப்பா. அந்த நடிகர் வந்து உள்ள என்ன நடக்குன்னு தெரியாது. வெளியே பார்த்து நல்ல நாட்டு நடிச்சிட்டு இருப்பான். அத்தனை பண்றது அயோக்கியத்தனம், திருடுறது, முள்ள மாதிரித்தனம், டாக்ஸ் ஏமாத்துறது, வரி ஏமாத்துறது, ஊரை ஏமாத்துறது, உலகத்தை ஏமாத்துறது. அப்படியே சினிமா நடிக்கிறப்ப நல்ல ஒன்னாட்டு மூட்டை தூக்கி இருப்போம். மூட்டை கூட வெறும் மூட்டை தான் இருக்கும். அது ஒண்ணும் கிடையாது, காகித மூட்டை. கேட்டா நூறு கிலோ எடை தூக்குற மாதிரி நடிச்சிட்டு போவான் அறிவட்ட முண்டம். இதே நடிகர் கூத்தாடிகள் பண்றவன். அந்த கூத்தாடிகளுக்கு அடாங்க அப்பா இருக்கிற செல்வாக்கு இருக்கிறத ஒண்ணும் சொல்ற மாதிரி இல்லை. நாசமா போன கூத்தாடிகள். உலகத்தை கெடுக்கிறதே கூத்தாடி முண்டங்கள் தானே. என்னது?
கூத்தாடிகள் முண்ட.
ம். அந்த காலத்தில் கூத்தாடிகள் இருந்தார்கள். என் எஸ் கிருஷ்ணன் சிறந்த கூத்தாடி தான். ஆனால் நாட்டை N S Krishnan N S Krishnan படம் ஒவ்வொன்றும் அறிவை தரும். அறிவை தருகின்ற கூத்தாடிகள் வேற, நாட்டை கெடுக்கின்ற கூத்தாடிகள் தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்காங்க. இந்தியாவுக்கு அத்தனை கூத்தாடிகள் நாட்டை கெடுக்கின்ற கூத்தாடிகள் தான். ஒரு கூத்தாடி, ஒரு விழுக்காடு மட்டும்தான் நல்ல கூத்தாடி இருந்தார். நாட்டு விடுதலைக்காக பாடுபட்ட கூத்தாடிகள், புரட்சிக்காக பாடுபட்ட கூத்தாடிகள், நல்ல கருத்துக்களை சொல்லித்தருகிற கூத்தாடிகள், அரசாங்கத்திலே கவுத்த விட்ட கூத்தாடிகள், தவறான அரசாங்கத்தை ஒரு நாடகமாடி மக்களுக்கு ஆஹ் அரசாங்கம் தவறான அரசாங்கத்தை, தவறான அரசனை வழிநடத்துகின்ற மக்களுக்கு மாற்றத்தை அந்த கூத்தாடிகள் என்பது வேறு.
கவுத்து விட்டார்.
அதுதான் கலை கூத்தாடிகள் என்று சொல்வார்கள். ஆனால் இப்ப இருக்கிற கூத்தாடிகள் விபச்சாரி கூத்தாடிகள், புரியுதுங்களா? நாட்டை சுடுகாடாக்குறது, ஒரு அறிவும் கிடையாது. அது அந்த கால கூத்தாடிகள் படித்தவர்கள், சிந்தித்தவர்கள், இயற்கை சட்டத்தை புரிந்தவர்கள், இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு அதன்படி வாழ்கின்ற எளிய பழக்கத்தை உடையவர்கள், மக்களுக்கு கருத்தை மட்டும் சொல்வார்கள். அந்த மாதிரி இருந்து மக்களோடு மக்களாக இருந்து புரட்சி செய்தவர்கள். அது வேற, அது தியாக மனப்பான்மை. இப்ப இருக்கிற இப்ப இருக்கிற கூத்தாடிகள் வியாபார கூத்தாடிகள். என்னது?
வியாபாரி கூத்தாடிகள்.
அமனத்தோடு ஆடுவதுதான் மக்களுக்கு பிடிக்கும் என்று அமனத்தோடு ஆடுவார்கள். அதுதான் இப்ப இருக்கிற கலாச்சாரம். அமனத்தோடு ஆடுறதுதான் இப்ப இருக்கிற கூத்தாடிகள். பாருங்க, ஒவ்வொரு கூத்தாடிகளும் பண்ற ஆட்டத்தை பார்த்தா என்னமோ இவ வந்து அவுத்து போட்டு ஆடுறதை பார்த்துட்டு உலகமே மாறிடுற மாதிரி ஒரு கற்பனை. ஏன்னா இவனுடைய இழிநிலை அப்படி, நாட்டினுடைய கேவலம் நிலை இருக்கிறது. இவன் கற்பனை அழுகி போற சிந்தனை. என்னது?
அழுகி போற சிந்தனை.
அது எத்தனை என்ன நடிகை நூறாண்டுக்கு வாழ்ந்தார். நடிகை ஒரு நடிகனோ ஒரு நடிகனோ இங்க அழகா இருந்துருவான் அவன்? சும்மா அப்படியே போலி. அவன் என்னடா ஒரு ரோசாப்பூ வந்து ஒரு பூத்துச்சுன்னா ஒரு நாள் பூரா அழகா இருக்குது, அப்புறம் அவ்வளவுதான். அதே தான் மனிதனும். அது என்ன அழகு மயிறு மட்டேன்னு குழந்தையா இருக்கிற இப்ப பன்னிக்குட்டி கூட பருவ பன்னிக்குட்டி கூட பருவ வயதில் அழகாத்தான் இருக்குது. பன்னிக்குட்டி கூட பருவ வயதில் அழகாத்தான் இருக்குது.
பருவ வயது
நம்ம பார்க்கணும் அப்படித்தான். அதே மாதிரி தான் எல்லாம் பொய். அந்த மருத்துவ மருத்துவம் அப்படித்தான். அப்படியே கட்டடத்தை பார்த்து ஏமாந்துடுறது, எம்ஆர்ஐ ஸ்கேனை பார்த்துட்டு ஏமாந்துடுறது, சிடி ஸ்கேனை பார்த்துட்டு ஏமாந்துடுறது. முன்னாடி ஆயிரம் கார் நிற்கிறது, அப்படியே அப்படியே அப்போ ஆயிரம் கார் நின்று இருக்குது. ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது, கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு நாள் ஆகுது. எந்த டிபார்ட்மெண்ட் எங்க இருக்குது, எந்த டாக்டர் எங்க இருக்கா, அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு நாள் ஆகுது. இப்படித்தான் இப்படித்தான் வடி இப்படித்தான் வடிவமைக்கப்படுகிறது. இப்படித்தான்
வடிவமைக்கப்படுகிறது.
பார்த்தேன். அப்படியே அப்படியே ராஜபாகலை பார்த்தேன் மிரண்டு போற மாதிரி ஆஸ்பத்திரி பார்த்துட்டு மிரண்டுறது. போறப்பயும் ஒரு லட்சத்தை அவன் கேட்காதுக்கு முன்னாடி ரெண்டு லட்சத்தை எடுத்துட்டு போறது. என்னது?
ரெண்டு லட்சத்து
ஆஹ் போன எதை கற்று கேட்டுருவானோ இப்படி. ஆனா நம்ம கிட்ட ஒண்ணும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. என்னது? ஆனா நல்லா ஆகுது.
நாங்க பணம் கேட்கறதுக்கு ஆயிரத்தி எட்டு விதிகள் போடுறோம். இவளை இவ முதல்ல இது புரிஞ்சுக்குதியா, இது முதல்ல மாறுதா, சரி பண்ணி பாரு, அப்புறம் தான் பணம் கட்டணும், நல்லாகுதான்னு பார்த்துட்டு பணம் கட்டு. என்ன உலகத்துல எப்படியா இப்படி இழிச்ச வாய்த்தனம் எங்கேயாவது உண்டா? எங்கேயாவது இப்படி இழிச்ச வாய்த்தனம் இருக்குதா? அதனால தான் கிட்ட யாரும் வர்றதில்லை. எல்லாத்தையும் விளக்கமா சொல்றோம் இல்லையா? அப்ப நிறைய பொய் பேசுற மாதிரி தெரியுது நிறைய
பொய் பேசணும்.
அப்படின்னு. அப்படி மக்களோட மனப்போக்கு அப்படித்தான் இருக்கு. இனியும் நிறைய பொய் பேசுனா ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய் சம்பாரிச்சிடலாம். அப்படித்தான் பாக்குறேன். பேசாம ஒரு இப்படி இறங்கிடலாமா? ஆனா ஆனா, இப்ப நம்ம இப்ப அப்படியே பிடிக்க வந்தாலும் அவனுக்கு ஒரு பத்து கோடி கொடுத்தா முடிஞ்சு போச்சு. எவனோ இழிச்சு வாங்கி தர்றது தானே. அப்படியே காகித பணத்தை தூக்கி வீச வேண்டியது. காகித பணத்துக்கு எல்லா முட்டாளுக்கும் அடிமை தானே. நீ ஜட்ஜுக்கு நான் எ- எல்லா அரசியல்வாதிக்கும் பணத்தை வீசினா ஜட்ஜுக்கு போ- ஜட்ஜாவது புண்ணாக்காத எல்லாம் வெள்ளைக்கார பாரத்தை படிக்கிறவன் தானே. எவன் ஒழுக்கமா இருக்கிறான்? பணத்தை வீசினா சொன்னபடி கேட்பானுங்க, குட்டி கழுவி விட்டு போயிடுவானுங்க. கைதிகளுக்கே குண்டி கழுவி விட்டுருவானுங்க ம- நீதிபதிகள். ஆஹா, நீ ரொம்ப அருமையான கைதி, நீ அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்பட, ஒரு பத்து கோடி குடும்பம் உடனே வாங்கிட்டு கழுவி விட்டு போயிரு, நீ நல்லா இருடா சாமி. உனக்கு ஸ்- அவனே ஜட்ஜே அப்படியே அப்படியே மாத்திடுவான். ஆ, அவருக்கு வந்து உள்ள நல்ல பிரியாணி கொடு அப்படி அவனும் குசு குசுன்னு சொல்லிட்டு போயிடுவான். உடனே அங்க இருக்க ஜெயில் வார்டனுக்கு ஒரு ப- ஒரு அஞ்சு லட்சம், அங்க இருக்க அவனுக்கு அஞ்சு லட்சம், இவனுக்கு அஞ்சு லட்சம், எல்லாத்துக்கும் ஆளுக்கு பத்து பத்து லட்சம் கொடுத்து முடிஞ்சு போச்சு. அப்படித்தான் எங்க தமிழ்நாட்டு அரசியல்வாதியில பெங்களூர் வந்து அப்படியே சொகுசா வாழ்ந்துட்டு இருந்தாளுங்க. நாலு வருஷம் ஜெயில போட்டாங்க. அவன் வெளியே சுத்திட்டு இருக்கிறான், மார்க்கெட்டுக்கு போயிட்டு இருக்காது. ஏன்னா மார்க்கெட்டுக்கு போறது வர்றது. அட கருமாந்திரம் பிடிச்சவனுங்க. கடைசியில எவனோ க- எவனோ போட்டா புடிச்சு போட்டு விட்டா வெளியே. போட்டா புடிச்சு போட்டா கேட்டு மான மரியாதை போயிடுது. அவன் என்ன அந்த ஜெயில் வார்டன் என்ன, அந்த ஜெயில் ஐஜி ஐஜி என்னன்னா ஒண்ணுமே தெரியல. ஐஜிக்கு தெரியாம எப்படிடா ஒரு கைதி வெளியே போவா? ஜாலியா அப்படி வாக்கிங் போயிட்டு மேக்கப் போட்டு புடவை கட்டிட்டு, அடே எங்க அப்பா உள்ள போனா வெள்ளை துணி கட்டணும், வெளியே போனா கலர் கலரா புடவை கட்டிட்டு க கடை வீதி போய் ஜாலியா தினம் வாக்கிங் போயிட்டு வா எவனும் போட்டா பிடிச்சி போட்டு விட்டான். அந்த அந்த ஐஜி என்னன்னா, அந்த வார்டன் என்னாரு, எவனுக்கு என்னடா தண்டனை கொடுத்தீங்க? அந்த நீதிபதிக்கு தண்டனை கொடுத்தீங்களா? இல்ல அந்த முதலமைச்சருக்கு தண்டனை கொடுத்தீங்களா? ஒண்ணுமே இல்லை. என்னது?
ஒண்ணுமே இல்ல. ஃபன்னே ஆயிடுச்சு.
அப்புறம் என்ன நீ? ஆமா, அவ- அவ ஒரு- அந்த ரெண்டு நாள் பரபரப்பா பேசுறாங்க, அவ்வளவுதான். அவ வந்தா போனா வெளியே போனா உள்ள வந்தான்னு கதை விட்டானுங்க. அப்புறம் காட்ட ஒண்ணே இல்லை. அவ பாட்டு ஊரை சுத்திட்டே இருக்கு. இங்க பாட்டு அதை சு- அப்படியே உலகத்துக்கு நாங்க தான் காந்தி, அடுத்த காந்தி இவங்கெல்லாம் இல்ல காந்தியவாதிகள். என்னது?
காந்தியவாதிகள்.
அஹ் இடுப்புக்கு துணி இல்லாம தெரிகிறவங்க. இடுப்பு அவங்க ஒரு ம- காந்தியவாதி இடுப்புக்கு மட்டும் துணி கட்டு, வேற மேல ஒண்ணுமே இருக்காது, அவ்வளவுதான். இப்படியே போச்சு. சாப்பிட்றது ஒத்துணுன்னு சாப்பிட்டுட்டு அப்படியே நடந்து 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 போனாரு. இங்க அப்படியே இருக்கானுங்க எல்லாம் திருட்டு. இப்ப காந்தி வேற சொல்லிட்டு கொள்ளையடிக்கிறது.
காந்தி படத்தை போட்டுட்டே கொள்ளையடிக்கிறது. காந்தி படத்தையே போட்டிருப்பானுங்க. அது அதுதான் லஞ்சத்துக்கு கொடுக்கறது. அதுதான் ஜனாதிபதிக்கு, ஆமா, நீதிபதிக்கு லஞ்சம் கொடுக்கறது காந்தி நோட்டை தானே கொடுக்குறீங்க.
லஞ்சம்.
படிச்சு பாக்குறீங்க. காந்தியை பார்த்தவனுக்கு அந்த பயம் வராது. இவனுக்கு அப்பதான் வரும், இன்னும் கொஞ்சம் குடுறா அப்படிம்பான். அடே அப்பா, இப்படித்தான் அந்த கேவலமான மனநிலை இருக்கிறது. இது அது உள்ள இருக்கிற பிசாசு நிலை, உள்ள இருக்கிற
பிசாசின் நிலை.
அதுதான் உன்னுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்டும் அந்த பிசாசு நிலை தான். நீங்க வாங்கியிருக்கிற அந்த ம- மருத்துவ ஆய்வு என்பது வெள்ளை வெள்ளைக்கார விபச்சாரிகளால் முடிவு செய்யப்பட்டது. வெள்ளைக்கார விபச்சாரிகளால். அதைத்தான் உலகம் நம்புகிறது. ஆனா அதன் நீ அதனுடைய செயல்பாட்டுக்கும் உன்னுடைய செயல்பாட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. அது சொல்லக்கூடிய பழக்கங்களுக்கும் உன்னுடைய பழக்கங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. என்னது?
சம்பந்தம் இல்லை.
ஆனா என்ன ஆகுது? நீ நீ எந்த அளவுக்கு பின்பற்றுகிறாயோ அந்த அளவுக்கு அது முடிவை காட்டுகிறது, அவ்வளவுதான். அந்த முடிவு என்பது வேறு, உன் உடல் இயக்கம் என்பது வேறு. உன்னுடைய உன் உடல் இயக்கம், உடம்பு, நீ நீ எடுக்கிற தீர்மானமும் நீ ஒத்துழைப்பு கொடுக்கிற முயற்சினால இந்த உடம்பு மாறிக்குது, அவ்வளவுதான். நீ என் மனம் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறதோ, மனம் எந்த அளவுக்கு உடம்போடு ஒத்து போகிறதோ, அப்பொழுது உடம்பு தன்னை சி- ம- மறுகட்டமைப்பு செய்து விடுகிறது. அது தனக்கான மறுகட்டமைப்பு. உள்ளே எத்தனையோ எத்தனையோ வடிவம் இருக்கணும் உள்ள. அந்த வடிவம் உங்களுக்கான வடிவம் தானே தவிர இனியனுக்கான இனி இனியன் மாதிரி உடம்பு வேணும், இனியன் மாதிரி இதய வேணும், இனியன் மாதிரி புடுக்கு வேணும், புண்ணாக்கு வேணும்னு எதிர்பார்க்க கூடாது. புரியுதா? அது உனக்கான புடுக்கு புண்ணாக்கு அது உரு- உருவாக்கிட்டு போகும். எம்மாறி இருக்கணும் என்னடா முட்டாள்தானா? ஆ? இந்த மாதிரி இருந்தா நல்லது, அவ்வளவுதான். இந்த மாதிரி எல்லாம் ஒழுக்கமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தா ரத்தம் சுத்தமாக இருக்க வேண்டும், அஹ் குடல் சுத்தமாக இருக்கணும். வேற ஒண்ணுமே தேவையில்லை. ரத்தமும் குடலும் சுத்தமாக இருந்தால் வேலை முடிஞ்சு போச்சு. உனக்கு தேவையான ஆரோக்கியம் கிடைக்குமே தவிர உடனே அஹ், அமெரிக்கா டாக்டர் கிழிச்சாரு, இங்கிலாந்து டாக்டர் கிழிக்கிறாரு, அந்த கிழிச்செல்லாம் இங்க வேலைக்கு ஆகாது. அவனே ர- அவனே புற்றுநோய் ரத்த நோய் வந்து அவன் எந்த டாக்டராவது நோய் இல்லாம சேர்த்திருக்கானா?
எல்லாரும் நோயால் தான் சாகணும்.
அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு ப- ப- நீ படிச்சு கிழிக்கிற? அப்புறம் என்ன நீ ஏன் நோயில சாக போற? எனக்கு எதுக்கு வைத்தியம் பாக்குற? உனக்கே கட்டடம் பு- கட்டடம் கட்ட தெரியாது, காரை காரை கலக்க தெரியாது, கை உனக்கே காரை எப்படி கலக்குன்னு தெரியாது. அப்புறம் கரண்டை தூக்கிட்டு வந்துட்ட. ஒரு சரியான கலவை, ஒரு செட்டு கலவை போட்டு எட்டு கொண்டு போடுற, ஆறு கொண்டா போடுற, அதை கலக்கிறதுக்கே உனக்கு தெரியாது. கேட்டா நான் புடுங்கி நான் கட்டடத்தையே கட்டி கிழிச்சிட்டேன்னு சொல்லிட்டு வர்றேன். இப்படித்தான் நிறைய பேர் இருக்கான். டிராயிங்கே தெரியாது. இவன் தான் இவன் தான் இன்ஜினியர். டிராயிங்கே போட தெரியாது. என்னது?
இவன் தான் இன்ஜினியரு.
ஆ, இவன் தான் இன்ஜினியரிங். அப்படித்தான் வருது எல்லாமே. வெறும் டிராயிங்கே போட்டு என்ன போற கம்ப்யூட்டர் சிடி வாங்குறது, படிக்க வேண்டியது, பஞ்ச லஞ்சத்தை கொடுத்து பாஸ் ஆயிட்டு பிஇன்னு போட்டு வந்துட வேண்டிய பிச்சை எடுத்துட்டு இருக்க வேண்டியதுதான். இ- நிறைய இன்ஜினியருக்கு பிச்சை எடுத்துட்டு தான் இருக்கிறாங்க, வேலையே கிடையாது. ஏன்னா எ- எவனையும் நம்பி கொடுக்க முடியாது.
அவன் வந்து அஹ், சிட்டால் வேலை கூட தகுதி இல்லாதவன். சிட்டால் வேலை கூட.
தகுதி இல்லாதவன்.
ஆமா. ஏன்னா சிட்டால் வேலை வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷமா இருபது வருஷமா பயிற்சி இருக்குது அவனுக்கு. கட்டுறது பார்த்தாவே எப்படா என்னன்னு கண்டுபிடிச்சிருவானுங்க. மேஸ்திரி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரம் வருஷமா ரெண்டாயிரம் வருஷம் பழக்கத்துல இருக்கிறவங்க. அவங்க அவங்க இவங்க இவங்க கொஞ்சம் கணக்கு போட தெரிஞ்ச இன்னைக்கு அவெல்லாம் இன்னைக்கு இன்னைக்கெல்லாம் மே- இன்னைக்கெல்லாம் இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஏஐ தொழில்நுட்பம் வந்துருச்சு. ஏஐ அதான் நீ வாங்கி பழகிக்கோ. அது போட்டீங்கன்னா என்ன கலவை வேணும், எப்படி கலக்கணும் எப்படிங்கிற அது சொல்லி கொடுத்துரும். அந்த மாதிரி கலக்கி போய் பட்டை கலப்பு பாக்கெட் தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு சரியா இருக்கும். அப்படி போட்டுதான் நிறைய நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அப்போ அதெல்லாம் வரப்போகுது. அதுக்குதான் இல்லாட்டி தைரியமா போய் கலக்க முடியுமான்னு கேட்கறேன். அது இன்னென்ன ஐடியா இப்படி இது பேசணும் அப்படின்னா இது விஞ்ஞானிகள்ட்ட எப்படி பேசணுமோ அந்த மாதிரி எழுதி கொடுன்னு சொல்லும். என்னது? விஞ்ஞானிகள்ட்ட எப்படி பேசணும்?
விஞ்ஞானி.
ஆஹ் ஒரு என்ஜினியர் காமிச்சா எப்படி அப்படின்னா அந்த அது பிரிச்சு பிரிச்சு எழுதிரும். இது இது முதலடி ரெண்டு முதல் அப்படியே கரெக்டா எட்டா ஒன்பதா பிரிச்சிருக்கு. இந்த மாதிரி படிப்படியா பார்த்துட்டு வந்து கடைசியில ரிசல்ட் கொடுக்கும். இப்படித்தான் பாடத்துல படிப்பாங்க, அதே மாதிரி எழுதி கொடுத்துரும். நான் சொல்ற கருத்தை அதே மாதிரி எழு- அவன் படிச்சு பார்த்தோன்னு வச்சுங்க, படிப்படியா பாக்குறப்ப என்னடா ச்சே பெரிய இன்ஜினியர் எழுதியிருக்காரு, அதே மாதிரியே கொடுத்துரும். இது- இதுதான் உண்மை. இப்ப நிறைய கண்டுபிடிக்கிறது பூரா அதுகிட்ட சொல்லிடுவேன். நான் என்னோட கருத்தெல்லாம் சொல்லிடுவேன், இப்படி இப்படிலாம் இருக்கணும். அதே மாதிரி என்னோட கருத்தெல்லாம் உள்வாங்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எழுதி கொடுத்துரும். இதுதான் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. ஆனா அவனுக்கு புரிய நாம என்னுடைய கருத்து எனக்கு எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாது. ஆனா கருத்து உண்மையா இருக்குது, வெளிப்படுத்துற முறை கொஞ்சம் சரியில்லாம இருக்குது. அப்ப அது விஞ்ஞான ரீதியாக அந்த என் கருத்தை வெளிப்படுத்துகின்ற போது அவனுக்கு புரிந்து விடுகிறது. அவ்வளவுதான். அங்க காரியம் நடந்தா சரி. அப்படித்தான் நிறைய பேர் உள்ள சரக்கு வச்சிருப்பாங்க, வெளியே வெளிப்படுத்த தெரியாது. உள்ள சரக்கு இருக்கும், உள்ள உண்மை இருக்கும், திறமை இருக்கு, ஆனா வெளிப்படுத்த தெரியறது இல்லை. நான் அப்படி இல்லை, போட்டு உடைச்சிருது, மண்டையை உடைச்சிருது. இப்படி தாண்டா உலகம், இப்படி இப்படித்தான் உலக, இதுதான் உண்மை யதார்த்தம். சரி, கடைசி கேள்வி முடிச்சுக்கலாம், நேரமாச்சு. சரி, ஒரு ரெண்டே நிமிஷம். ம், இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு. ஆ ஆ
ஆ சொல்லுங்க.
ரெண்டு நிமிஷம் தான், நேரமாச்சு. சொல்லுங்க, ஏதாவது இருந்தா கேள்வி கேளுங்க.
ம்.
அவ்வளவுதான், எல்லா விஷயம் பேசியாச்சு.
பே- பேச்சு.
ம். அது மண்டையை தட்டிட்டே அதை பேச பேச தட்டிட்டே இருப்பேன். இங்கே ஆராய்ச்சிக்கு நேரம், நான் ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்கேன். இன்னும் நிறைய நான் அதே நான் தான் வ- அதான் நான் ஒரு நாளைக்கு ப- பதினேழு மணி நேரம், பதினெட்டு மணி நேரம், பத்தொன்பது மணி நேரம் வரை, இருபது மணி நேரம் வரைக்கும் கொண்டு போயிருக்கிறேன் நேரம். இந்த ஆறு நாளா இருபது மணி நேரம் என்ன படிக்கிறப்ப அவ்வளோ ஆர்வமா இருக்கு. கேட்கறதெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டே இருக்குது. அது என்ன கேட்டாலும் பதில் சொல்லுது. ரெண்டு பேர் போட்டி வேற. எ- இப்ப விண்வெளிக்கு எப்படி போறது? இப்ப அதான் காலையில கேள்வி, விண்வெளிக்கு எப்படி போறது? விண்வெளியில போய் ஒரு ஒரு கொக்கி போட்டு வரணும். அதாவது இப்ப பெரிய கப்பல், ஒரு லட்சம் டன் எடையுள்ள கப்பல், பிரம்மாண்டமான கப்பல். அது சின்ன கொக்கி, சின்ன கொக்கி கடலுக்குள்ள போட அது மண்ணுக்குள்ளவே பூந்துக்குது. உடனே அந்த ஒரு லட்சம் டன் எடையுள்ள கப்பலை இழுத்து பிடிச்சிக்குது. என்னடா சின்ன கொக்கி அவ்வளவு பெரிய கப்பலை இழுத்து பிடிக்குதே, எப்படிடா அப்படின்னு கேக்குறேன். யோசனை பண்ணி பாருங்க.
ஒரு லட்சம் டன் கப்பல் இங்க அப்படியே டேங்க அப்பா. அதை வந்து ஒரு நங்கு மீறி போனா ஒரு நூறு டன் இருக்கும். அது ஒரு லட்சம் டன்னு, இது நூறு டன்னு. அப்படியே கீழே போ- கொக்கி போகுது, நங்கூரம் போகுது. அது அப்படியே ஒரு ரெண்டு அடி மூணு அடி மண்ணுக்குள்ள போய் நல்ல கின்னுன்னு ஏறிக்குது. அப்புறம் பிடிச்சி என்ன இழுத்தாலும் ஒன்றும் வர்றதில்லை. அப்படின்னா அது எப்படி? அது சின்ன பொருள் பெரிய கட்டடத்தையே தாங்குதுடா. எப்படி அது? அது அச்சு ஆக்சில். இப்ப அந்த புத்தி இப்ப அதனால சொன்னேன், ஒரு விண்வெளியில விண்வெளி ஆகாயத்துல ஒரு டன் எடை இருந்தால் போதும். ஒரு டன் எடையில ஒரு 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 டன் எடை ஏதோ ஒன்று இருக்குது, ஒரு எம்டி வெயிட். அந்த எம்டி வெயிட்ல ஒரு கொக்கி போட்டு கட்டி விட்டு நேரா அங்கிருந்து ஒரு கயிறு, நானூறு கிலோமீட்டருக்கு ஒரு கயிறு. அந்த கயிறு அப்படியே கீழே இழுத்துட்டு வந்து பூமியில கட்டி விட்டுறது. டெம்பரா நிக்குன்னு சொல்லியிருக்கிறான். இது சரியான்னு கேட்டா ஆ சரிதான் அப்படிங்கிறான். நான் அப்படி கற்பனை பண்றேன். இப்படி போட முடியும்னு சொன்னா ஆச்சரியமா இருக்குது. ஆமான்னு சொன்னேன். ஆச்சரியமா இருக்குதுன்னு இல்ல, அதுதான் உண்மை. ஏன்னா வெட்டவெளி ஆகாயம் என்பது வேறு, பூமி என்பது வேறு. நேர் எதிரானது. என்னது? நேர் எதிரானது.
நேரு.
அப்ப நேர் எதிராக கொடுக்கிறப்ப அந்த சக்தி வரும். அதாவது அஹ், பூமிக்குள்ள போட்ட நங்கூரம், கடலுக்குள்ள போட்ட நங்கூரம் என்னுடைய தன்மை என்பது வேறு, அஹ், தண்ணியில மிதக்கிற அஹ், கப்பல் என்பது வேறு.
கப்பல் வேற.
அஹ், ரெண்டு வெவ்வேறு கொள்கை உடையது. அப்ப ரெண்டு வெவ்வேறு கொள்கையா இருக்கும் பொழுது அது வந்து தன்னுடைய சமத்தை நிலைநிறுத்திக் கொள்ள போராடுகிறது. அதை நம்ம பயன்படுத்தி கொண்டு தப்பித்துக் கொள்ள வேண்டும். இதுதான் அப்படின்னு அற்புதமான கற்பனை. அதுதான் நடைமுறை, அதான் நடைமுறை யதார்த்தம். இப்ப நான் அப்படி சொன்னங்காட்டியா அப்ப முடி அப்ப நான் சொன்னேன், அந்த பழைய கொள்கையில தூக்கி எறி. அது என்ன மூவாயிரம் ஒருத்தன் சொல்லியிருக்கான், முப்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால தான் வெயிட் வைக்கணும்னா. அட அறிவுகட்ட முண்டாம எங்கடா முப்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் எங்கடா இடம் இருக்கு நான் கேட்டேன். யாரு கொண்டு போறது, எப்படி கொண்டு போறது, சாத்தியமே இல்லை அப்படின்னு நான் நான் சொன்னேன், நானூறு கிலோமீட்டருக்கு மேல கட்டடம் கட்டி வச்சிருக்கானுங்க, அங்கதான் எல்லாரும் போயிட்டு போயிட்டு வர்றாங்க. அதுல ஒரு புள்ளி வச்சுட்டா முடிஞ்சு போச்சு. அங்க ஒரு கயிறு கட்டி பூமியில ஒரு கயிறு கட்டி இழுத்தோம்னா ஒண்ணு கூட நகராது, அது அப்படியே நின்றுட்டு தான் இருக்கும். ஆமா, வித்தியாசமா இல்ல இருக்கு சிந்தனை, அந்த மாதிரி சிந்தியடா நான் சொன்னேன். அதுக்கு பதில் சொன்னேன், ஒரு கப்பலும் ஒரு நங்கூரம் சொன்னேன். கப்பல் ஒரு லட்சம் டன் இருக்குது, நங்கூரம் நூறு டன்னு தான் இருக்குது அப்படின்னு. ஆமா சரிதான். அப்ப நான் சொன்னேன், பூமி வந்து ஒரு லட்சம் டன்னு, விண்வெளியில் நான் சொல்லக்கூடிய பாயிண்ட் இருக்கு பத்தியா, அது நூறு டன்னு. அங்க ஒரு புள்ளி போட்டோம்னா ரெண்டு வெவ்வேறு திசை, வெவ்வேறு கொள்கை உடையது. அது மட்டுமல்ல, அதுக்கு அதுக்கு தான் இழுவு விசை அதிகம். ஆகாயத்துக்கு தான் இழுவிசை அதிகம், வேகமா இழுக்கும். பூமிக்கு இழுவிசை கிடையவே கிடையாது. பூமிக்கு ரொம்ப குறைவு. பே- பேர் எடை தான் அதிகமே தவிர மோட்டார் தான் பெரு, மோட்டார் தான் பெருசு, ஆனா ஓட மாட்டேங்குது. என்னது?
மோட்டார் தான் பெருசு, ஓட மாட்டேன்து.
ஆ, ஓ, போத்தக் பொதக் போதக் பொதக் போதக் பொதக். அது என்னடா ஓடு? பே பெத்த சைஸ் பெத்தன்னா பேருதான் பெத்தன்னா, பேருதான் பெத்தன்னா, உள்ள சிக்கன்னா உள்ள.
பெத்தன. சிக்கன.
அவ்வளவுதான். நன்றி, மறுபடியும் பேசுவோம்.
வணக்கம் குரு.